உலாவரும் செயற்கை கோல் பட்டு குழந்தைகள் வாருங்கள் பறவை கப்பல் பாருங்கள் விட்டு சிறகை விரித்தபடி விண்ணில் பறக்குது பாருங்கள் உலகை சுற்றி வந்திடுமே உயர உயர பறந்திடுமே எல்லை இல்லா நற்பயனை எவர்க்கும் தந்து விளங்கிடுமே விண்வெளி ஆய்வு செய்திடவே மண்ணில் சீறி பாய்ந்திடுமே மண்ணில் உள்ள வளத்தை எல்லாம் உண்மையாக சொல்லிடுமே தகவல் தொடர்பில் உதவிடுமேடுமே தட்பவற்ப நிலையாகும் தக்க நேரத்தில் சொல்லிடுமே அருகில் சுற்றும் கோள்களையும் நிலப்படம் எடுத்திடுமே உருவில் சிறிய இடங்களையும் ஒவ்வொன்றாக காட்டிடுமே கனிம வளமும் கடல் வளமும் கணக்காய் குறித்து காட்டிடுமே மனித உயிரை காப்பதற்கே புயல் மலை வருவதை உணர்த்திடுமே இதுவரை சொன்னது எதை என்று இன்னும் கூட தெரியலையா அதுதான் உலாவரும் செயற்கைக்கோள் அருந்தே மகிழ்ச்சி கொள்வோமே